தமிழாழி.
வணக்கம். தமிழாழி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்பு செய்திகள். யாழில் செய்வதுதான் வன்னியில் பதிலாகும். டெலோவுக்கு தமிழரசு உரைப்பாக தெரிவிப்பு. தடுக்கி விழுந்த டொனால்ட் ட்ரம்ப் இணையத்தில் அதிகம் பகிரப்படும் காணொளி. ஊடகவியலாளரின் மரணத்தில் மர்மம், மனைவி விடுத்துள்ள வேண்டுகோள். வடக்கு கிழக்கில் அத்துமீறி கட்டப்பட்டுள்ள விகாரைகளுக்கு பயணிப்பவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு வேண்டும், அமித் ஷாவிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. காசாவுக்கு சென்ற கப்பலை சிறைபிடித்த இஸ்ரேல். அமெரிக்க விமானப்படை தளத்தின் ஆயுத கிடங்கில் வெடி விபத்து. கனடாவில் இஸ்லாமிய குடும்பம் கொல்லப்பட்ட விவகாரம், மேல்முறையீடு செய்யும் குற்றவாளி. கோர விபத்தில் சிக்கிய பேருந்து, பதினைந்து மாணவர்கள் பலி. கனடாவில் இடம்பெற்ற கோர படகு விபத்து. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். திருகோணமலை கந்தளாய் பிரதேசத்தை சேர்ந்த பிராந்திய ஊடகவியலாளர் பிரியான் மலிங்கா முப்பத்தி நாலு வயதுடையவர் மரணமடைந்ததற்கான பின்னணி குறித்து தற்போது சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இவர் லீலா ரத்னம் மாவத்தை பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவர். கடந்த மே மாதம் பதினேழாம் தேதி ரத்னபுரியில் உள்ள மனைவியின் வீட்டிலிருந்து கந்தளாய் நோக்கி சென்றபோது கபர்ண கல்வங்குவா என்ற இடத்தில் அதிகாலை ஒன்று நாற்பது மணியளவில் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானதாக கபர்ணா போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுவரை இருபத்தி மூன்று நாட்கள் கடந்தும் சம்பந்தப்பட்ட விபத்துக்கான விசாரணையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்று அவரது மனைவி கடும் வருத்தத்துடன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் பல இடங்களில் இருந்து சிசிடிவி காட்சிகள் பெற்று கபர்ணா போலீசாரிடம் வழங்கியிருந்தும் அவர்கள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது ஒரு அலட்சியமான அணுகுமுறையாகவே இருக்கிறது என தெரிவித்தனர். பிரியான் மலிங்கா ஒரு கடமை உணர்வுள்ள ஊடகவியலாளராக பல சமூக பிரச்சனைகளுக்கு குரலாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது மரணம் குறித்து முழுமையான மற்றும் நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அவரது மனைவி வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
வடகிழக்கில் அத்துமீறி கட்டப்பட்டுள்ள விகாரைகளுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு சிங்கள மக்களிடம் வடமாகாண நீதி சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. வடகிழக்கில் மேற்கொள்ளப்படும் ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக வடமாகாண நீதி சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியக இயக்குனர் அருட்பணி சூஜே ஜீவரத்னம் ஆமாத்தி கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிட்டுள்ளதாவது, யுத்தத்தின் பிற்பாடு ஏறக்குறைய பதினாறு வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் தேசிய ஒருமைப்பாட்டையும் இன மதங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டிய காலத்தில் இவற்றையெல்லாம் விடுத்து இன்னும் அடக்கு முறைகளும் உரிமை மறுப்புகளும் தான் தோன்றித்தனமாக பொறுப்பற்ற அரசியல் அதிகார வீச்சுக்களும் சிறுபான்மை இன மக்களை நோக்கி அவ்வப்போது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. கடந்த பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காணி நிர்ணய உரிமை சட்டத்தின் கீழ் வெளிப்படுத்தப்பட்டிருந்த அரசு வர்த்தமானியானது தனது மக்களிடையே காணிகளை அபகரிக்கின்ற நோக்கமாக கொண்டது என்று பல தரப்புகளும் அச்சம் வெளியிட்டு கண்டனங்களை தெரிவித்த போது இறுதியில் அதை ரத்து செய்தமை வரவேற்கின்ற வேளை இன்னும் இன மத சமூக நல்லிணக்கத்திற்கு பாதகத்தை விளைவிக்கும் செயற்பாடான தனியார் காணிகளுக்குள் அத்துமீறிய பௌத்த விகாரைகளின் கட்டுமானங்கள் மற்றும் பிரதான தொல்பொருள் இடங்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பகுதிகளில் எந்தவித அகழ்வுகள் மற்றும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லப்படுகின்ற இடங்களில் பௌத்த விகாரைகளை கட்டுமான பணிகள் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் வெளிப்படையாக மத வேறுபாட்டையும் பிரிவினை மனப்பான்மையையும் அதிகார வாக்கம் வெளிப்படுத்தி வருகிறது. இதனை வடமாகாண நீதி சமாதான நல்லிணக்கத்திற்கான பணியகம் வன்மையாக கண்டிக்கிறது. மலேசியாவில் பல்கலைக்கழக மாணவர்கள் பயணம் செய்த பஸ் விபத்தில் சிக்கியதில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். பேராக் மாநிலத்தில் உள்ள சுல்தான் இட்ரிஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு மாணவர்கள் பஸ்ஸில் இருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. பேராக் மாநிலத்தை கிளாந்தன் மாநிலத்தையும் இணைக்கும் கிழக்கு மேற்கு நெடுஞ்சாலையில் பஸ் சென்று கொண்டிருந்த போது இன்னொரு வாகனத்துடன் மோதியதால் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நியூ ஜெர்சியில் உள்ள மோரிஸ் டவுன் நாராட்சி விமான நிலையத்திலிருந்து புறப்பட ஏர்போர்ஸ் படிகளில் ஏறும்போது வழுக்கி விழும் காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் ட்ரம்பை பின்தொடர்ந்து சென்ற அதே படிக்கட்டில் தடுமாறி விழுந்துள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் ஏர்போர்ஸ் ஒன்றின் படிக்கட்டுகளில் தடுமாறி விழுந்தது குறித்து ட்ரம்ப் முன்பு ஒரு கூறிய கருத்து சமூக ஊடகங்கள் பயனர்கள் நினைவுபடுத்தியுள்ளனர். அதாவது ஜோ பைடனால் ஏர்போர்ஸின் படிக்கட்டுகளில் கூட ஏறிச் செல்ல முடியாது, எங்களை பிரதிநிதிப்படுத்துவதற்கான எந்தவித அருகதையும் இல்லாத ஒருவர் எங்களிடம் இருக்கிறார் என்று ட்ரம்ப் முன்னதாக கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழர்களுக்கு தனிநாடு வழங்கப்பட வேண்டும் என்று இந்திய மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கை மனு ஒன்றை கையளிக்கப்பட்டுள்ளது. மதுரை ஆதீனம் இந்த கோரிக்கை மனுவை இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவிடம் நேற்று கையளித்துள்ளது. அத்துடன் இந்திய கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு கச்சத்தீவை மீட்பதே தீர்வு என்றும் அவர் தமது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மதுரை ஒத்தக்கடையில் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் முன்னதாக நேற்று காலை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தரிசனம் செய்தார். இதன் போதே இந்த மனு கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிரெட்டா துன்பர்க் உள்ளிட்ட சமூக செயற்பாட்டாளர்களுடன் சென்ற காசாவுக்கான மனிதாபிமான கப்பலை இஸ்ரேல் படையினர் சிறைபிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே அங்குள்ள மக்களுக்கு பல்வேறு நாடுகள் உதவி செய்து வருகின்றன. இந்த நிலையில் காசா பகுதிக்கு உணவு மற்றும் மருத்துவ உதவிகள் கொண்டு சென்ற மெட்லின் என்ற கப்பலை சர்வதேச கடற்பரப்பில் வைத்து இஸ்ரேல் படையினர் சிறைப்பிடித்தனர். மேலும் அந்த கப்பலில் பயணித்த காலநிலை செயற்பாட்டாளர் கிரெட்டா துன்பர்க் மற்றும் ஐரோப்பிய பார்லிமெண்ட் உறுப்பினர் ரீமா ஹாசன் உள்ளிட்டோரை கைது செய்தனர். சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை தொடர்ந்து கப்பலுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டதாக ஃப்ரீடம் புளோடில்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஹாட்ஸ் மெல்டின் கப்பலை காசாவுக்கு செல்ல அனுமதிக்க மாட்டோம், தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், காசாவில் உள்ள ஹாமாஸ் பயங்கரவாதிகளுக்கு ஆயுதங்கள் விநியோகம் செய்வதை தடுக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே கப்பலில் இருந்தவர்கள் கைகளை உயர்த்திய நிலையில் அமைந்திருக்கும் போட்டோ வெளியாகி சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெலோ உட்பட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எவ்வாறு நடந்து கொள்கின்றதோ வன்னி தேர்தல் மாவட்டத்தில் அதே பதில் முறைமையில் இலங்கை தமிழரசு கட்சியும் நடந்து கொள்ளும் என்று தமிழரசு கட்சியின் தலைவர்கள் டெலோ தலைவர்களிடம் இன்று உரைப்பாக உறுதிபட தெரிவித்தனர் என அறிய வருகின்றது. உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோரை டெலோவின் தலைவர் செல்வன் அடைக்கலநாதனும் அதன் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமியும் இன்று பிற்பகல் யாழ் நல்லூரில் சி வி கே சிவஞானத்தின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். வன்னியில் வவுனியா மாநகர சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபைகளில் தங்கள் தரப்பு நிர்வாகத்தை அமைப்பதற்கு ஆதரவு வழங்கும்படி டெலோ தரப்பினர் இச்சந்திப்பின் போது தமிழரசு கட்சியிடம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளின் விடயத்தில் டெலோ கட்சியும் அது சார்ந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் எப்படி நடந்து கொள்கின்றனதோ அதே முறைமையில் வன்னியில் பதில் தரப்படும் என தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் பதில் பொதுச் செயலாளரும் ஒரே நிலைப்பாடாக உறுதியாக டெலோ பிரதிநிதிகளிடம் தெரிவித்து விட்டனர் என அறிய வந்துள்ளது. அந்த சபைகளில் அதிக இடங்களை பெற்ற கட்சி ஆட்சி அமைப்பதற்கு உதவும் முன்னைய பகிரங்க அறிவிப்பை டெலோவும் அது சார்ந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் பின்பற்றுமானால் அதே முறைமையை தமிழரசு கட்சியும் தவறாது பின்பற்றும். அந்த முறைமைக்கு மாறாக போக்கை டெலோ உட்பட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி யாழ்ப்பாண மாவட்டத்தில் பின்பற்றுமானால் அதே போல் மாறான முறைமையை தமிழரசு கட்சி வன்னியில் பின்பற்றும் என்று தமிழரசின் இரு தலைவர்களும் உறுதிபட தெரிவித்தார்கள் என அறிய வந்துள்ளது. ஜப்பானிய தீவான ஒகினாவாவில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தில் உள்ள ஆயுத சேமிப்பு கிடங்கில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் நான்கு பேர் காயமடைந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்க இராணுவத்தின் மிகப்பெரிய விமான தளத்துக்குள் அமைந்துள்ள இவ்வாயுத சேமிப்பு கிடங்கானது போர்க்காலத்தில் வெடிக்காத வெடி மருந்துகளை வைக்க பயன்படுத்தப்படுவதாக கூறப்படுகின்றது.
ஜப்பானிய மற்றும் அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் இணைந்து சேதத்தின் அளவை தொடர்ந்து மதிப்பிட்டு வருவதால் கடோனா விமான படைத்தளம் சேதம் தொடர்பான முறையான அறிக்கையை வெளியிடவில்லை. ஜப்பானின் ஒகினாவா மாகாணத்தில் அமைந்துள்ள கடேனா விமானப்படைத்தளம் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் மிக பெரிய மற்றும் மிகவும் மூலாபாய முக்கியத்துவம் வாய்ந்த அமெரிக்க விமானப்படைத்தளம் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள கவார்த்தா லேக்ஸ் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற படகு விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் டொரண்டோ நகரிலிருந்து சுமார் நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வடகிழக்கில் உள்ள ஸ்டார்ஜன் ஏரியில் இடம்பெற்றுள்ளது. மூன்று ஆண்கள் பயணித்திருந்த ஒரு கனோவ் கவிழ்ந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த மூவரில் ஒருவர் மட்டுமே கரைக்கு எட்டியதாகவும் மற்றவர் இருவர் நீரில் மூழ்கி இறந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து சமயத்தில் படகில் உயிர்காப்பு பெல்ட்கள் எதுவும் இருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் ஒன்டாரியோ கடற்படை பிரிவு, கவார்த்தாலே லேக்ஸ் நகர தீயணைப்பு மற்றும் அவசர சேவை பிரிவுகள் மற்றும் வான் கண்காணிப்பு பிரிவும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்தகைய மரணங்களை தவிர்க்க படகில் பயணிப்போர் தனிப்பட்ட நீர்மிதப்பு பெல்ட்கள் அல்லது உயிர்காப்பு பெல்ட்கள் அணிய வேண்டியது அவசியத்தை ஒன்டாரியோ காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. கனடாவில் நடைபாதையில் நடந்து சென்று கொண்டிருந்த இஸ்லாமிய குடும்பத்தின் மீது வேண்டுமென்றே வேனை மோதி கொன்ற நபர் தனக்கு விதிக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் தேதி கனடாவில் ஒன்டாரியோவில் உள்ள லண்டன் பகுதியில் சல்மான் அப்சால் நாற்பத்தி ஆறு வயது, அவரது மனைவி மதிஹா சல்மான் நாற்பத்தி நான்கு வயது, தம்பதியினரின் மகள் யும்சா சல்மான் பதினைந்து வயது, மகன் ஃபயஸ் அப்சால் ஒன்பது வயது மற்றும் அப்சாலின் தாயார் ஆகியோர் நடபாதையில் நடந்து கொண்டிருந்தார்கள். அப்போது நந்தனியேல் வேப்மேன் இருபது வயது என்ற நபர் வேண்டுமென்றே தனது வேனை கொண்டு அவர்கள் மீது மோதினர். வேன் மோதியதில் சல்மான் அப்சால், அவரது மனைவி மதிகா, மகள் யும்னா மற்றும் எழுபத்தி நாலு வயதாகும் அப்சாலின் தாயார் ஆகியோர் கொல்லப்பட்டனர். தம்பதியினர் மகன் ஃபயஸ் படு காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். சம்பந்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதால் அவர்கள் மீதான வெறுப்பு காரணமாக நந்தானியேல் வேனை கொண்டு வேண்டுமென்று அவர்கள் மீது மோதியதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். இந்த வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது நந்தனியேல் தனக்கு விதிக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்துள்ளார்.
இது குறித்து ஊடகவியலாளர்களிடம் விளக்கிய நந்தனியேலின் சட்டத்தரணியான ஸ்டீபன் வைட்ஸ்மேன், இந்த குற்றத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரும் சம்பந்தப்பட்ட சமுதாயத்தினரும் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்துள்ளதை அறிவோம். அவர்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கின்றோம். அதே நேரத்தில் நந்தனியேலுக்கு மேல்முறையீடு செய்வதற்கு சட்டப்படி உரிமை உள்ளது. அதற்கு நான் உதவி செய்து இருக்கிறேன். ஆகவே இரு தரப்பினரும் அதை புரிந்து கொள்வார்கள் என நம்புகிறேன் என ஸ்டீபன் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாழி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாழி ஜிமெயில் டாட் காம்.
தமிழாழி.